இன்றைய மாணவ சமுதாயத்திற்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டியவர்கள் யார்? ஏன் ரோல் மாடலாக இருக்க வேண்டியவர்கள் யார்? அவர்களது தந்தையா அல்லது தாயா, இல்லை சமுதாயத்தில் உள்ளவர்களா, அல்லது என் வழி தனி வழி என்று வெற்றி நடை போடும் இளைஞர் இளைஞிகளா? யார் ரோல் மாடல் என்பதுதான் தலைப்பு.
அம்மா கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயங்கள், ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, எங்கள் மேலே ரொம்ப அன்பு செலுத்துவாங்க.
சரி.
இதனால ஒன்று எங்கள் அம்மா தான் எனக்கு ரோல் மாடல் நான் எடுத்துக்க முடியாது. காந்திஜியோட ஹிஸ்ட்ரியோ இல்லை ஏன் அப்துல் கலாம் யாரோட அவங்களோட ஹிஸ்ட்ரி, அவங்களோட எல்லா சுயசரிதை எல்லாமே நீங்கள் படிச்சீங்கன்னா அதில் ஒதுக்கப்பட்ட அம்மா அப்பாக்குன்னு ஒதுக்கப்பட்ட ரெண்டே ரெண்டு வரிகள் என்ன தெரியுமா? தந்தையின் பெயர், தாயின் பெயர், அவ்வளோதான். அவங்கவுங்க வழியை ஃபாலோ பண்ணனால தான் நம்ம காந்திஜியை பற்றி இப்போ பேசிட்டு இருக்கோம், அப்துல் கலாம் பற்றி பேசிட்டு இருக்கோம் சார்.
அன்பு உள்ளம் அது, என்னையே நினைத்து முருகும் தங்க உள்ளம் அது, அது என் தந்தை உள்ளம். திருவிழானா தெரியுமா சார்?
திருவிழா தெரியும்.
பார்த்துருக்கீங்க. அது நிறைய கிராமத்தில் நடக்கும். அங்கே ஏதோ ஒரு டான்ஸ் நடந்திருக்கும், குழந்தைக்கு தெரியாது. ஆனால் தந்தை என்ன பண்ணுவார்னா தன்னுடைய தோள் மேலே தூக்கி வச்சுக்கிட்டு காமிப்பார். அவரோட எண்ணம் அங்கே என்னன்னா, தனக்கு தெரிஞ்சதோட தன் மகளுக்கு அதிகமாக தெரியணும், அதுதான் அவரோட எண்ணம்.
எங்கள் அப்பா கூட திருவிழாக்கெல்லாம் போகும்போது என்னை தோளில் தூக்கிட்டு போனார். ஏன் தூக்கிட்டு போனாரு எனக்கு இப்போ தான் தெரியுது.
இன்றைய தாய் காலையில் ஒரு 6 மணிக்கு எழுந்துச்சு நேராக கிச்சன் போயிடறாங்க. ஒரு 7 மணிக்கு அந்த பையன் எந்திரிப்பான். உடனே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வருவான். திருப்பி ஒரு டிஃபனை கொடுக்குறீங்க. டிஃபனை கொடுத்து திருப்பி ஒரு டியூஷன்ற பேருக்கு அனுப்பிச்சி வச்சுறீங்க குழந்தைங்க. வீட்டுக்கு எத்தனை மணிக்கு வருவான்? நீங்கள் எப்போ இன்பிட்வீனில் நியூஸ் வருதோ அப்போ தான் குழந்தைய போய் கூப்பிட போவீங்க. முடிஞ்சு வரும்போது அம்மா பார்த்துக்கிட்டே இருப்பான் அந்த சீரியலை. பையன் நல்லா சாப்பிட்டு அவனே அசந்து தூங்கிடுவான். அப்போ 9 மணிக்கு எந்திரிச்சு வள்ளுவர் சொல்லியிருப்பாரா கண்ணா தோன்றி புகழோடு தோன்றுக அப்படின்னா என்ன சார் நினைப்பான்? இப்படி இருக்காங்க. அப்ப யாரு சார் வழிகாட்டுறது? தாயை காட்டிலும் தந்தையை காட்டிலும் இன்றைய சமுதாயத்துக்கு ஒரு முன்னுதாரணமான வழிகாட்டி இன்றைய சமுதாயத்தின் காவலர்கள் நல்ல ஆசிரியர்கள் தான்.
விவேகானந்தர் முன்ன கேட்டார், 100 இளைஞர்கள் தாங்க நம்ம இந்தியாவை வழி நடத்த. அப்போ யாரும் தயாராக இல்லை. ஆனால் இப்போ 100 இளைஞர்கள் தயாராக இருக்காங்க, ஆனால் வழி நடத்த ஒரு விவேகானந்தர் இல்லை.
Very good, very good.
இங்க இத்தனை பேர் பேசினாங்க, நாட்டுக்கு சேவை செய்ய போறேன் சேவை செய்ய போறேன். யாராவது அரசியல்ல வந்து சேவை செய்ய போறேன்னு சொன்னாங்களா? அப்புறம் நாட்டை எப்படி சுத்தம் படுத்துறது? எல்லாமே சாக்கடையா இருக்கு. நம்ம மாதிரி ஆளுங்க இறங்குனா தானே சார் சுத்தம் பண்ண முடியும். நம்ம நாட்டில் ஒரு நல்ல தலைவரா இவங்களை வழி நடத்துறதுக்கு நான் வரேன்.
நீங்கள்
நான் அரசியல் இறங்க போறேன் sir.
Very good, very good. வா,
தானே பார்த்தேன்.
நீங்கள்லாம் வரணும், நீங்கள்லாம் அரசியலுக்கு வரணும், நல்ல ஆட்சியை தரணும் என்ற காரணத்திற்காகத்தான் மாறுவோம் மாற்றுவோம் என்ற இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
மாற்றுவோம்.
நாங்கள் வாழ்வில் எங்கள் ஆசிரியர் தான் எடுத்துக்காட்டாக நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா ஒரு ஆசிரியர், எங்கள் அம்மா ஒரு ஆசிரியர், எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ஆசிரியர். ஏன்னா எங்கள் ஆட்சி செலக்ட் பண்ணும்போது ஒரு ஆசிரியர் மட்டும்தான் நல்ல மருமகளாக இருப்பாங்க, நல்ல மருமகளாக இருந்தால் மட்டும் பத்தாது, இந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல பண்பாடை சொல்லித் தருவாங்க அப்படின்னு எங்கள் அப்பாவோட குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஆசிரியர் தான். அதே போல் நான் என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்களே என்னோட இன்லாஸ், அவங்க ரெண்டு பேருமே ஆசிரியர் தான் சார்.
நல்ல அனுபவம் மிக்க ஆசிரியர்களாக இருக்கீங்க. சீக்கிரமாக நல்ல ஸ்கூல் ஆரம்பிச்சிருங்க.
நான் ஒரு கேள்வி கேட்குறேன் சார். பசி வந்தா என்னெல்லாம் பறந்து போகும் சார்?
பத்தும் பறந்து போகும்.
அந்த பத்தும் தெரியுமா சார்? நான் சொல்றேன் சார். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவ முயற்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேற் காமுறுதல், இவை பத்தும் பசி வந்தா பறந்து போயும் சார். அந்த பசியை யார் போக்குறாங்களோ சார், அவங்க தான் சார் தெய்வத்துக்கு சமமா மதிக்கப்படுறாங்க. கருவுல ஒரு பிள்ளையை தான் சார் சுமக்க முடியும்.
மாமா
ஆனா இந்த அநாத பிள்ளைகளை சுமக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை தானே சார். உங்களுக்கு அநாத பிள்ளைகள் எப்படி உருவாகுறாங்கன்னு தெரியுமா சார்? குழந்தை பிறந்தவுடன் பெற்றோர் இறந்து விடல், குறைபாடுள்ள பிள்ளைகளை பெற்றோர் வளர்க்க முடியாம அநாத ஆசிரமத்துல தள்ளி விடுறது, தவறான முறையில பிள்ளைகளை பெற்று அதை குப்பை தொட்டியிலையோ அநாத ஆசிரமத்திலையோ விட்டு விடுறது சார்.
வெரி குட், வெரி குட்.
அநாத பிள்ளைகளை எடுத்து வளர்க்கணும் சார் ஒவ்வொரு பெற்றோரும். பெற்றோர் நினைக்கிறாங்க தங்களோட பிள்ளைகளை வளர்த்தா காணும், நாங்க சுயமா சிந்தித்தா காணும், நாங்க வாழ்ந்தா காணும், எங்களுக்கு பணம் கிடைச்சா வாழணும்னு சொல்லி சிந்திச்சு கொண்டிருக்காங்க சார். இந்த உலகம் வந்து சுருங்கி கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. உலகம் சுருங்கல, ஒவ்வொரு வர்ற மனசும் தான் சார் சுருங்கி கொண்டிருக்குது.
மனசு சுருங்கிடுச்சு. Super point.
நான் இலங்கையிலேருந்து வந்திருக்கேன் சார். திருகோணமலையிலேருந்து வந்திருக்கேன். +2 வரைக்கும் அங்கே தான் சார் படித்தேன் நான். ட்ரிங்கோவில் வந்து யூனிவர்சிட்டிஸ் இல்லை சார். அப்படி நல்லா தேர்ச்சி பெற்ற பிள்ளைகள் படிக்கணும்னு சொன்னால் கொழும்பு, ஜஃப்னா, நிலாவளி அப்படியான இடங்களுக்கு சென்று தான் சார் படிக்கணும். இதனால எத்தனை பிள்ளைகள் படிக்காம சென்றிருக்காங்கன்னு தெரியுமா சார்? நல்லா படிக்கிற பிள்ளைகள் கூட வாய்ப்பை இழந்து செல்றாங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா பிள்ளைகளுக்கும் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு சார்.
ஆமாம்,
அவங்க முன்னேறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ மாணவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒதுக்கி வைக்கல சார். என்னைய இன்னொரு நாட்டிலேருந்து வந்திருக்காண்டு தங்களோட ஒரு சகோதரியை பார்த்து என்னை வழி நடத்தினாங்க சார். அது மட்டும் இல்லை, ஆசிரியர்கள் வந்து ஒரு தாயாக நின்று என்னை வழி நடத்தினாங்க சார். இந்த தமிழ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சார். நான் ஃபஸ்ட்டாக வந்த நேரம் ஒருத்தருக்குமே புரியாது நான் பேசுகிறது. ஐயோ ஐயோ புரியலையே, திருப்பி இன்னொருக்க சொல் இன்னொருக்க சொல்லணும்னு கேட்பாங்க. நான் சொல்ல, நீங்கள் பேசுகிறது நான் புரிஞ்சுக்கொள்கிறேன் தானே, அப்போ நான் பேசுகிறேன் உங்களுக்கு புரியலை.
தமிழ்நாட்டில் 27 தமிழ் இருக்குது தெரியுமா உனக்கு?
தெரியும் சார்.
ஆ, என்ன பேசுகிறீங்க கம்முனுரு போயினே இருக்கிறீங்க அப்படின்னு.
இது சென்னை தமிழ்.
அதே மாதிரி கோயம்புத்தூர் போச்சுன்னா, ஏ ஒன்றரை துட்டு அது என்றரை துட்டுரா, நான் என்ன ஒன்றரை துட்டுக்கு ஏன் இவ்வளோ சண்டை போடுறாங்க அப்படின்னு. அப்புறம் தான் முடிஞ்சு உன்னுடைய என்னுடையங்கிறது வந்து ஒன்றரை துட்டு என்றரை துட்டுரா. ஆ, என்றரை துட்டு துட்டுனா போனாலும் ஒன்றரை துட்டு போகக்கூடாதுங்க. அதில் மரியாதையாக அது ஒரு பாஷை. அதே மாதிரி எங்கள் ஊருக்கு வந்து ஏ சொல்லுதும்லா, இல்லை ஊழ இருக்கால அந்த ஆணிக்கு போயிட்டு இருக்க, இல்லை கேள்ல. இது மதுரை கூட அவங்க சொன்னாங்க இல்லை, அது ஒரு பாஷை. எங்கள்லேயே பல தமிழ் இருக்குது, அதை எல்லாத்தையும் நாங்கள் ரசிக்கிறோம்.
அதே மாதிரி எங்கள்லையும் தமிழ் இருக்கு சார்.
அதே மாதிரி உங்கள் தமிழையும் நாங்கள் ரசிக்கிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா பல்வேறு மொழி இருக்குது. மலையாளம், தெலுங்கு, கன்னடம், உருது, தமிழ், ஹிந்தி என்று பல்வேறு மொழி இருக்குது. அப்படி இருந்து மக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்காங்க சார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
ஆமாம், இந்தியாவோட சிறப்பே வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது தான். அறிஞர் அண்ணா வெளிநாட்டு ஃபாரினுக்கு போயிருந்தார். எங்கள் நாடு வந்து எங்கள் கை மாதிரி, 5 விரல் மாதிரி, ஒன்று குட்டையாக இருக்கும், ஒன்று நீளமாக இருக்கும், ஒன்று ஒல்லியாக இருக்கும், எல்லாம் இருக்கும். அதாவது அது வேலையை செய்யும். யாராவது எதிரின்னு வந்தால் அத்தனையும் ஒன்று சேர்ந்து ஒரு பஞ்சு கொடுக்கும். ஆக மாதிரி எங்களுக்குள்ள 1000 மொழி இருக்கலாம், 1000 மதங்கள் இருக்கலாம், 1000 ஜாதிகள் இருக்கலாம். பிரச்சனை என்று வந்தால் நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வல்லரசாக மாறி உங்களை குத்துவோம் என்று அன்னைக்கே அவர் சொல்லிட்டார். அதுதான் பாரதம். சகிப்புத்தன்மைக்கும் பாரதம்தான், எதற்கும் துணிஞ்சதும் பாரதம்தான்.
நான் அரசியல் இறங்கினோடனே முதல் வேலையாக செய்ய போகிறது என்ன தெரியுமா சார்?
ம்.
இந்த சின்ன சின்ன பசங்களாம் பின்னாடி ஒரு பெரிய மூட்டை இருக்கும் சார், ஸ்கூல் போகிறாங்களாம்.
நாங்கள் பண்ணல, எஜுகேஷன் அப்படி இருக்கு.
அதை தான் சார் மாற்றணுன்றேன்.
ஆனால் காலேஜுக்கு போகும்போது மூட்டையாக தூக்கிட்டு போகிறீங்க, ஹாயாக ஒரே ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு போகல நீங்கள்.
சார் படிக்கிற பசங்க எல்லாருமே மூட்டையை தூக்கிட்டு போகிறாங்க சார்.
ம்
படிக்காத பசங்களை பார்த்துருப்பீங்க. வெள்ளை புறாவா பறக்க வேண்டிய நாங்கள் அந்த மூட்டையை தூக்கி கூன் புறாவா பறந்துட்டு இருக்கோம் சார். நாங்கள்
ம்
ராமருக்கு 14 வருஷம் முடிஞ்சு போச்சு. சரி, எங்களுக்கும் 14 வருஷம் முடிஞ்சு போயிடுன்னு பார்த்தா காலேஜுக்கு வரோம், அங்கேயே மூட்டை.
ம். இதுக்கு பேர் தான் விடாது கருப்பு.
கரெக்ட் சார், விடாது பேகு.
ம். ஆமாம்.
அதனால எஜுகேஷன் சிஸ்டமாக மாற்ற போகிறேன் சார்.
ம்.
ஒன்றும் இல்லை, பேக் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு ஃபுல்லாக லேப்டாப் சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன்.
ஆ,
இந்த நிகழ்ச்சியை பார்த்த உடனே யாராவது இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் பண்ணுவாங்க.
ஆமாம்.
அதனால் உங்களுக்கு விமோசனமாவது கிடைக்கட்டுமே. என்ன
அடுத்தது நான் ஒரு சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், செல்ஃப் ரேஷன் சிஸ்டம். அதாவது நீங்கள் ஏடிஎம் மிஷின் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன கார்டு தான் இருக்கும்.
ஆ
நீங்கள் பணம் போட்ட உடனே எவ்வளோ பணம் தேவையோ அது வந்துட போகுது. அதே மாதிரி ரேஷன் கார்டை நான் சின்ன ஏடிஎம் சிஸ்டம் கார்டு மாதிரி மாற்ற போகிறேன்.
ஆ
அந்த கார்டில் உங்கள் பேர், உங்கள் வீட்டில் இருக்கவங்க பேர், எத்தனை பசங்க எல்லாமே, என்ன வயசு, அப் டு டேட் வீட்டு அட்ரஸ் எல்லாமே இருக்கும்.
ஆ
ஒரே மாதிரி அட்ரஸ் உள்ள இன்னொரு கார்டு பட்டா நோ you are not எலிஜிபிள்னு வந்துடும்.
வந்துடும்.
அதனால் ஒரு ஆள் ரெண்டு ரேஷன் கார்டு வச்சு விளையாட முடியாது, ஒழிக்கலாம்.
போலி ரேஷன் கார்டை தவிர்க்கலாம் சார்.
இது அற்புதமான ஐடியா ஐயா, யாருக்குமே தெரியலையே.
போலி ரேஷன் கார்டை இல்லை, அரசியலுக்கு சம்மந்தமில்லாத விஷயமா இருக்குது அந்த யோசனை.
ஏடிஎம் மிஷின் மாதிரியே இருக்கும் சார்.
ஆ
ஒரு ஒரு இதுலேருந்து பைப்லேருந்து அரிசி என்ன தேவையோ அது வரும்.
ஓ,
உங்களுக்கு 2 கிலோ அரிசி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்துட போகுது. அதாவது நீங்கள் மாதம் கரண்ட் பில்லுக்கு இவ்வளோ பணம், பாலுக்கு இவ்வளோ பணம்னு கட்டுறீங்களே, மாதம் ரேஷனுக்கு இவ்வளோ பணம் கட்டிடணும். நீங்கள் போய் கார்டை கொடுத்தீங்கன்னா என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவை அரிசி அதில் வரும் சார். அரிசி இவ்வளோனா நீங்கள் வாங்கிட்டீங்க ஏற்கனவே அரிசி, சர்க்கரை வாங்கியாச்சு அப்படின்னு அதில் வந்துட போகுது.
இப்போ ஏடிஎம்னா பணம் மட்டும்தான் இருக்குது, அதனால் சின்ன ஒரு ரூமில் வந்து ஏடிஎம் மிஷினை வச்சு பணம் வாங்கிக்கிறோம். நீ சொல்கிற ரேஷன் பொருள்லாம் வைக்கணும்னா ஏடிஎம் சென்டர் வந்து ஒரு பெரிய கிரவுண்டுலாம் வைக்கணும்,
அவ்வளோ பெருசு வேணாம் சார், சின்னதாக ஒரு மிஷினை எல்லாத்தையும் மேலே ஸ்டோர் பண்ணிடுங்க. தட்டினா கீழே வந்துட போகுது.
ஸ்டோரேஜ் மேலே.
மேலே மேலே ஸ்டோரேஜ் எல்லாத்துமே.
அவங்க நிறைய ஐடியாஸோடு இருக்காங்க, குழப்பாதீங்க ப்ளீஸ்.
புது ஐடியாஸ், எக்கச்சக்க ஐடியாஸ்
Indian population registration number IPRN அப்படி ஒரு சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணேன் சார்.
அப்படின்னு ஒரு சிஸ்டம். சரி,
இந்த சிஸ்டமும் ஒரு ஐடென்டி கார்டு மாதிரி தான் சார். இந்த கம்ப்யூட்டர் கார்டில் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் இல்லை காலோட கட்டை விரல் பிரிண்ட்டு, அப்படி கை கால் இல்லாதவங்க கண்ணோட அந்த ரெட்டினா பிரிண்ட் ரேகை இது அதில் பதிஞ்சிருக்கும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு ஒரு போலீஸ் என்கொயரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
என்னது?
இது நீ அழகா சொல்லுமா, என்ன விஷயம் சொல்லு.
சரி உங்களையே சார்
வேண்டாம் அங்கே சொல்லு.
என்ன போலீஸ் தேடி வரணுமா?
அப்ப நல்ல விஷயம் சொல்லு, மேல்கொண்டு சொல்லு.
பாஸ்போர்ட் என்கொயரிக்கு கண்டிப்பாக போலீஸ் தானே சார் வருவாங்க.
ஆமாம்,
அதுக்கு நல்ல வேலை.
அதுதான் சார் சொன்னேன் நான்.
சரி.
சப்போஸ் போலீஸ் உங்களை பாஸ்போர்ட் என்கொயரிக்காக வந்தாங்கன்னா பாஸ்போர்ட் தேவையே இல்லை.
ம்
நீங்கள் இந்த கார்டை கொடுத்து உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும். பேர் இது, இந்த வேலை பார்க்குறேன், இந்த அவ்வளோ சம்பளம் வாங்குறேன், என் வீடு இங்கே இருக்குது, இத்தனை இந்த வேலை பண்ணிட்டு இருக்கேன் நான், இவ்வளோ மாதம் சம்பளம், இத்தனை பசங்க இருக்காங்க, இத்தனை படிப்பு படிச்சிருக்கேன், இத்தனை குவாலிஃபிகேஷன் எனக்கு இருக்குன்னு அந்த கார்டில் தெரியும்.
கரெக்ட் கரெக்ட்.
அந்த கார்டுக்கு ஒரு நம்பர் கொடுப்பேன். நம்ம இந்த மாதிரி நம்பர் கொடுத்துட்டா நம்மளுக்கு பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிறதும் தெரியும், ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்க நம்பர் டிக்ரீஸ் ஆகிறதும் நம்மளுக்கு தெரியும். இது ஒரு சிஸ்டம். இப்போ இதெல்லாம் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி ஃபுல்லாக வளர்ந்துரும். அப்போ நாட்டில் விவசாயம் பண்ணுறதுக்கு இடமே இருக்காது சார்.
இங்கே இருக்கிற முக்காவாசி பேர் வீட்டில் மாடி இருக்குது. எதுக்கு வெட்டியாக இருக்கு அந்த மாடி? அங்கே விவசாயம் பண்ணுங்க.
மாடியில் விவசாயம் அதை விட ஒன்று பண்ணலாமே, எதுக்கு இவ்வளோ கஷ்டம்? எல்லாத்துக்கும் ஒரு மாத்திரை கண்டுபிடிச்சிட்டா
இருக்கு இருக்கு இருக்கு. அதாவது சாப்பாடு வந்து ஃபுல் ஸ்டொமக்கு சாப்பிட்ட ஃபீலிங் வேணும்னா அதுக்கு ஒரு டேப்லெட் போட்டு தண்ணியை குடித்தா போதும், அவ்வளோதான்.
அப்புறம் இன்னொரு சார், மைக்ரோசிப் ப்ராசஸ். அதாவது உங்கள் பாடியில் ஒரு மைக்ரோ சிப்பை இன்சர்ட் பண்ணிடணும்.
ஆமாம்,
நீங்கள் லஞ்சம் வாங்குறீங்களா தெரிஞ்சிரும், சட்டசபையில் தூங்குறீங்களா தெரிஞ்சிரும்.
எனக்கு இந்த வடிவேலு டயலாக் தான் ஞாபகம் வருது. உட்காந்து யோசிப்பீங்களாக்கோ இதெல்லாம்.
நாளைக்கு அந்த இடத்துல என்னோட ஃபேஸும் வரும், இவங்களும் தனி வழியில் போய் சாதிச்சாங்க.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி.
இவர்கள் வழி நடப்போம், இந்தியாவை காப்போம்ங்கிறதுல அவளுடைய போட்டோ வரணும்னா எவ்வளோ உயர்ந்த எண்ணம். எதிர்காலம் பொற்காலமாக மாறும் என்பதற்கு இந்த கல்லூரியுடைய மாணவிகளே போரும்.